வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு கேள்விகள் TNPSC குரூப் ஃபோரில் ஒரு அஞ்சு கேள்விகள் பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து ஆனால் முப்பத்தி ஆறு கேள்விகள் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு பத்து, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு ஏழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு அஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஒம்பது, மொத்தம் முப்பத்தி ஆறு கேள்விகள் ஒரே எபிசோடில் பார்க்க போகிறோம். நம்ம வாங்க கேள்வி போகலாம். ரைட், முதல் கேள்வி ரெண்டாயிரத்தி பதிமூணில் பின்வருவனவற்றுள் பொருந்தாதது எது? ஏ வேளாண் பயிர்கள் பசுமை புரட்சி, பி முட்டை மற்றும் கோழி வளர்ப்பு வெண்மை புரட்சி, சி கடல்சார் பொருட்கள் நீல புரட்சி, டி தோட்டக்கலை தங்க புரட்சி. சரியான பதில் பி முட்டை மற்றும் கோழி வளர்ப்பு வெண்மை புரட்சி. கேள்வி இரண்டு, கீழே கொடுக்கப்பட்டவையில் இருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். தொடர்ச்சியான இடியுடன் கூடிய புயலின் விளைவால் ஏற்படுவது? ஏ நிலச்சரிவும் வெள்ளமும், பி ஆழிப்பேரலைகள், சி நிலநடுக்கம், டி எரிமலை வெடிப்பு. சரியான பதில் ஏ நிலச்சரிவும் வெள்ளமும். மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கருத்துக்களில் தவறானதை சுட்டிக்காட்டு. தேசிய மிருகம் புலி, தேசிய பறவை மயில், தேசிய பூ ரோஜா, தேசிய பழம் மாம்பழம். ஏ ஒன்று, பி ரெண்டு, சி மூன்று, டி நான்கு. சரியான பதில் சி மூன்று. நான்காவது கேள்வி, உலக நாடுகளை அமெரிக்க உளவு நிறுவனம் ரகசியமாக மின்னணு மூலம் காணித்ததை உலகிற்கு வெளிப்படுத்தி அமெரிக்க உண்மை விளம்பி. A Julian Assange, B Daniel Pearl, C Edward Snowden, D Mike Tyson. சரியான பதில் சி எட்வர்ட் எஸ்டோடன். ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் வாக்கியங்களை ஆய்க, அவற்றுள் சரியானதை தேர்ந்தெடுக்க. வால் மீன்களில் வால் பகுதி எப்பொழுது தோன்றாது? ஒன்று, அவை சூரியனை விட்டு தொலைவில் இருக்கும் பொழுது. இரண்டு, அவை சூரியனுக்கு அருகில் இருக்கும் பொழுது. மூன்று, அவை பூமிக்கு அருகில் இருக்கும் பொழுது. நான்கு, அவை பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கும் பொழுது. ஏ ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு தவறு. பி ஒன்று சரியானது, இரண்டு, மூன்று, நான்கு தவறு. சி ஒன்று தவறு, ஆனால் இரண்டு, மூன்று, நான்கு சரி. டி ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு சரி. சரியான பதில் பி ஒன்று சரியானது, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு தவறானது. கீழ்கண்ட படத்தை பாருங்கள். கப்பல் துறைமுகங்கள் என்னென்னு பார்க்கணும். ஒன்று பாரதீப், ரெண்டு மங்களூர், மூன்று சென்னை, நான்கு கொச்சின். நேரம் நம்ம பதிலுக்கு போயிடலாம். அது வந்து அதே ஆர்டர் பண்ணி அப்படியே பார்ப்போம். சி வந்து அதான் சரியான பதில். மங்களூர், கொச்சின், சென்னை, பாரதீப். அது அப்படியே ஆர்டர் வெஸ்ட்லேருந்து அப்படியே ஈஸ்ட்டுக்கு போய் வர்றது. சரிங்களா? ரைட். ஏழாவது கேள்வி, சந்திரனை எரி நட்சத்திரம் என அழைக்கலாம், சந்திரனை துணைக்கோள் என்று அழைக்கலாம், சந்திரனை குறுங்கோள் என்று அழைக்கலாம், சந்திரனை வால் நட்சத்திரம் என்றும் அழைக்கலாம். ஏ ஒன்று மற்றும் மூன்று சரி, பி இரண்டு மட்டும் சரி, சி இரண்டு மற்றும் நான்கு சரி, டி நான்கு மட்டும் சரி. சரியான பதில் பி இரண்டு மட்டும் சரி.
எட்டாவது கேள்வி, சரியாக பொருந்தப்படாதை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்வு செய்க. பசுமை புரட்சி வேளாண் உற்பத்தி, வெண்மை புரட்சி பால் மற்றும் பால் பொருட்கள், சாம்பல் புரட்சி எண்ணெய் வித்துக்கள், பொன் புரட்சி பழங்கள். சரியான பதில் சி சாம்பல் புரட்சி எண்ணெய் வித்துக்கள். ஒன்பதாவது கேள்வி, சரியான விடை தேர்ந்தெடுக்க. சாம்பல் நிற அணிகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? A Nilgiri, B Sivaganga, C Virudhunagar, D Kanyakumari. சரியான பதில் சி விருதுநகர். பத்தாவது கேள்வி, வட ஒளிகள் மற்றும் பரவலாக காணப்படும் என்று காணப்படும் ஆரியா போரியாலிஸ் உருவாவதற்கு காரணம்? ஏ பூமியானது காந்தப்புலத்தில் பிடிபட்டுள்ள காஸ்மிக் கதிர் துகள்கள் அணு மோதலால் உருவாவது. பி துருவங்களில் உள்ள ஒரு வகை சிறப்பு நின்றொளிதல் பொருள் அமைந்திருத்தல். சி சூரிய மற்றும் பூமி கதிர் வீச்சுகளுக்கிடையான குறுக்கீட்டு வளைவு. டி இவை அனைத்தும். சரியான பதில் ஏ பூமியானது காந்தப்புலத்தில் பிடிபட்டுள்ள காஸ்மிக் கதிர் துகள்கள் அணு மோதலால் உருவாவது. இதுக்கப்புறம் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினான்கு கேள்விகள். பதினோராவது கேள்வி, கீழ்கொடுக்கப்பட்டவையில் சரியான விடை எழுது. ஒன்று, கார்படை மேகமானது செங்குத்தான மேகமாகும். கார்படை மேகங்களானது உயர் மேகங்களாகும். கார்படை மேகங்களானது தாழ் மேகங்களாகும். கார்படை மேகங்களானது வெடித்த பருத்தியை போன்றது. ஏ ஒன்று மட்டும், பி இரண்டு மட்டும், சி மூன்று மட்டும், டி மூன்று மற்றும் நான்கு. சரியான பதில் ஏ ஒன்று மட்டும். பன்னிரெண்டாவது கேள்வி, சரியான விடை எழுதுக. ஆறு வழி சிறப்பு சாலைகள் இணைக்கும் நான்கு மாநகரங்கள் யாவை? A Chennai Delhi Kolkata Nagpur, B Chennai Delhi Nagpur மற்றும் கொச்சி, சி மும்பை டெல்லி சென்னை மற்றும் கொச்சி, டி சென்னை மும்பை டெல்லி மற்றும் கொல்கத்தா. சரியான பதில் டி சென்னை மும்பை டெல்லி மற்றும் கொல்கத்தா. பதிமூன்றாவது கேள்வி, பெரிய ஏரிகளில் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஏரி எது? ஏ சுப்பீரியர் ஏரி, பி மிச்சிகன் ஏரி, சி ஒன்டாரியோ ஏரி, சி ஹாரன் ஏரி. சரியான பதில் சி ஒன்டாரியோ ஏரி. பதினான்காவது கேள்வி, வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்ட தொகுப்பிலிருந்து சரியான விடை தெரிவு செய்க. வரிசை ஒன்று இரண்டு நெல் உற்பத்தி பஞ்சாப் மற்றும் ஹரியானா, கோதுமை உற்பத்தி கூர்க் மற்றும் நீலகிரி, சணல் உற்பத்தி உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளம், காப்பி உற்பத்தி மேற்கு வங்காளம் மற்றும் அஸ்ஸாம். நேர பதிலுக்கு போயிடலாம். மூன்று ஒன்று நான்கு இரண்டு, அதாவது டி டி சரிங்களா? நெல் உற்பத்தி அதாவது உத்தரப்பிரதேசம் மற்றும் வங்காளம், கோதுமை உற்பத்தி பஞ்சாப் மற்றும் ஹரியானா, சணல் உற்பத்தி மேற்கு வங்காளம் மற்றும் அஸ்ஸாம், காப்பி உற்பத்தி கூர்க் மற்றும் நீலகிரி. பதினைந்தாவது கேள்வி, இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம்? A Kochi, B Kolkata, C Mumbai, D Visakhapatnam. சரியான பதில் டி விசாகப்பட்டினம். நம்ம இதுக்கப்புறம் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாறு கேள்விகள், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன். பதினாறாவது கொஸ்டின், உலக சணல் உற்பத்தியில் முன்னணியில் உள்ள நாடுகள்? ஏ இந்தியா மற்றும் வங்காளதேசம், பி இலங்கை மற்றும் பாகிஸ்தான், சி சீனா மற்றும் ஜப்பான், டி சிங்கப்பூர் மற்றும் மலேசியா. அது சரியான பதில் ஏ இந்தியா மற்றும் வங்காளதேசம்.
பதினாலாவது கேள்வி, குறுங்கோள்கள் இவைகளுக்கிடையே அமைந்துள்ளது. ஏ செவ்வாய்க்கும் வியாழனுக்கும், பி பூமிக்கும் செவ்வாய்க்கும், சி வியாழனுக்கும் சனிக்கும், டி புதனுக்கும் வெள்ளிக்கும். சரியான பதில் ஏ செவ்வாய்க்கும் வியாழனுக்கும். பதினெட்டாவது கேள்வி, பொறுத்துக. காண்ட்லா மகாராஷ்டிரம், ஜவஹர்லால் நேரு குஜராத், பாரதீப் மேற்கு வங்காளம், ஹால்தியா ஒரிசா. நேர பதிலுக்கு போயிடலாம். டி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. காண்ட்லா குஜராத், ஜவஹர்லால் நேரு மகாராஷ்டிரம், பாரதீப் ஒரிசா, ஹால்தியா மேற்கு வங்காளம். பத்தொன்பதாவது கேள்வி, இந்தியாவில் வைரம் அறுக்கும் தொழிற்சாலை எங்கே அமைந்துள்ளது? A Lucknow, B Surat, C Ludhiana, D Chandigarh. சரியான பதில் பி சூரத். இருபதாவது கேள்வி, குதிரை குழம்பு ஏரி உருவாகும் பகுதி? ஏ பள்ளத்தாக்கு, பி மலைப்பகுதி, சி சமவெளி பகுதி, டி டெல்டா பகுதி. சரியான பதில் சி சமவெளி பகுதி. இருபத்தி ஓராவது கேள்வி, மிக குறைந்த நீளமுடைய தேசிய நெடுஞ்சாலை? A N H forty eight, B N H nine, C N H forty five A, D N H forty seven A. சரியான பதில் D N H forty seven A, நாற்பத்தி ஏழு ஏ. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சாம்பல் புரட்சி வெண்ணெய் வித்துக்கள், பொன் புரட்சி முட்டை மற்றும் கோழி, மஞ்சள் புரட்சி கடல் பொருட்கள், நீல புரட்சி பழங்கள் உற்பத்தி. நேர பதிலுக்கு போயிடலாம். ஏ இரண்டு நான்கு ஒன்று மூன்று. சாம்பல் புரட்சி முட்டை மற்றும் கோழி, பொன் புரட்சி பழங்கள் உற்பத்தி, மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள், நீல புரட்சி கடல் பொருட்கள். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்து கேள்விகள். கேள்வி நம்பர் இருபத்தி மூன்று. கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. சினூக் மெக்சிகோ, ஃபோன் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், மிஸ்ட்ரல் வடக்கு இத்தாலி, நார்ட் ஆல்ப்ஸ் மலை. சரியான பதில் ஏ இரண்டு மூன்று நான்கு ஒன்று. சினூக் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், ஃபோன் வடக்கு இத்தாலி, மிஸ்ட்ரல் ஆல்ப்ஸ் மலைகள், நோர்ட் மெக்சிகோ வளைகுடா. இருபத்தி நாலாவது கேள்வி, வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொறுத்துக. முக்கிய வெள்ளச் சீர்குலைவு வரிசை ஒன்று மற்றும் இரண்டு. China, Saint Francis, Pennsylvania, Assam, Los Angeles, Congo, India, Johnstown. சரியான பதில் நேர போகலாம். பி மூன்று நான்கு ஒன்று இரண்டு. China, Congo, Pennsylvania, Johnston, Los Angeles, Saint Francis, India, Assam. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் வாக்கியங்களை அடிப்படையாக கொண்டு சரியான விடையை கொடுக்கப்பட்ட குறிகளிலிருந்து தேர்வு செய்க. கூற்று: பூமி தன்னைத்தானே சுற்றிக் கொள்வதை தற்சுழற்சி என்கிறோம். காரணம், தற்சுழற்சி இயக்கம் காரணமாகத்தான் பருவகாலம் உருவாகிறது. ஏ ஏ மட்டும் சரி, ஆர் தவறு. பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் ஏனுடைய சரியான விளக்கமாகும். சி ஏ மற்றும் ஆர் இரண்டும் தவறு. டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் ஏவுடைய விளக்கம் சரியான விளக்கமாகும். சரியான பதில் ஏ ஏ மட்டும் சரி, ஆர் தவறு. இருபத்தி ஆறாவது கேள்வி, உலக காடுகள் தினம் கொண்டாடப்படும் நாள்? ஏ மார்ச் எட்டு, பி மார்ச் இருபத்தொன்று, சி மார்ச் இருபத்தி ரெண்டு, டி மார்ச் இருபத்தி மூணு. சரியான பதில் பி மார்ச் இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஏழாவது கேள்வி, பொறுத்துக. அஸ்ஸாம் போடு, ஆந்திர பிரதேஷ் மாசன், மத்திய பிரதேசம் போனம், கேரளா ஜூம். நேரம் நம்ம கேள்வி பதிலுக்கு போயிடலாம். டி நாலு மூணு ரெண்டு ஒன்று அப்படியே மாற்றி அஸ்ஸாம் ஜூம், ஆந்திர பிரதேசம் போனம், மத்திய பிரதேசம் மாசன் அண்ட் கேரளா போடு. இதுக்கப்புறம் வர்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உள்ள கேள்விகள். பட் நம்பர் அதே சீரீஸில் போகுது. இருபத்தி எட்டாவது கேள்வி, நூர் காம்ப்ளெக்ஸ் எந்த பாலைவனத்தில் உள்ளது? ஏ சகாரா பாலைவனம், பி தார் பாலைவனம், சி கல்ஹாரி பாலைவனம், டி கோபி பாலைவனம். சரியான பதில் ஏ சகாரா பாலைவனம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மேற்கு கடற்கரை அமைந்துள்ள பெரிய துறைமுகம்? A Kandla, B Chennai, C Paradip, D Kolkata. சரியான பதில் ஏ காண்ட்லா. முப்பதாவது கேள்வி, மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம்? மும்பை, ஹூப்ளி, புதுடெல்லி, ஜபல்பூர். சரியான பதில் டி ஜபல்பூர். முப்பத்தி ஓராவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொறுத்துக. பட்டியல் ஒன்று மற்றும் இரண்டு கிரகம் மற்றும் இயற்கை துணைக்கோள்கள். செவ்வாய் அறுபது, வியாழன் இருபத்தேழு, சனி அறுபத்தி மூணு, யுரேனஸ் இரண்டு. நேரம் நம்ம பதில் போயிடலாம். பி நான்கு மூன்று ஒன்று இரண்டு. ஸோ செவ்வாய் ரெண்டே ரெண்டு தான். அதுக்கப்புறம் வியாழன் அறுபத்தி மூணு கோள்கள், அதான் இருக்கிறதுலே அதிகமானது. சனி அறுபது துணைக்கோள்கள், யுரேனஸ் இருபத்தி ஏழு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, உத்கல் சமவெளி டேஷில் அமைந்துள்ளது? ஏ ஆந்திர பிரதேசம், B Mumbai, C Odisha, D Tamil Nadu. சரியான பதில் சி ஒடிசா. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, சைபர் டிகிரி தீர்க்கரேகையும் சைபர் டிகிரி அட்சரேகையும் காணப்படுவது? ஏ மத்திய ஆஸ்திரேலியா, பி பிரேசில், சி தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா, டி தென் துருவங்களில். சரியான பதில் சி தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. முப்பத்தி நான்காவது கேள்வி, இந்தியாவின் மத்திய தீர்க்கரேகை எங் எது வழியாக செல்கிறது? A Ahmedabad, B Mirzapur, C Greenwich, D Gujarat. சரியான பதில் பி மிர்சாப்பூர். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒன்று பாரிபதா காடுகளை பாதுகாத்து வளப்படுத்தும் ஒரு குக்கிராமம். இரண்டு பாரிபதா மகாராஷ்டிரா குஜராத் எல்லையில் அமைந்துள்ளது. ஏ ஒன்று சரி, ஆனால் இரண்டு தவறு. பி ஒன்று மற்றும் இரண்டும் சரியானவை. சி ஒன்று என்பது தவறு, ஆனால் இரண்டு சரி. டி ஒன்று மற்றும் இரண்டும் தவறானவை. சரியான பதில் பி ஒன்று மற்றும் இரண்டுமே சரியானவை. முப்பத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? A Chandigarh, B Lakshadweep, C Puducherry, D Daman Diu. சரியான பதில் சி புதுச்சேரி. ஸோ இந்த Geography கேள்விகள் இதோடு முடிஞ்சிருச்சு. நம்ம வேற ஒரு சப்ஜெக்டை மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.